اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه، ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد، ولك الحمد كالذي تقول، ولك الحمد كالذي تقول، وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اجعل حبك أحب الأشياء إلينا، اللهم اجعل حبك أحب الأشياء إلينا، واجعل خشيتك أخوف الأشياء عندنا، واقطع عنا حاجات الدنيا بالشوق إلى لقائك، وإذا أقررت أعين أهل الدنيا من دنياهم فأقرر أعيننا من عبادتك. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை, உன்னுடைய அன்பை, நேசத்தை எங்களுக்கு எல்லா பொருளையும் அன்பை விட, நேசத்தை விட கூடுதலாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பயத்தை எல்லா பொருள்களின் பயத்தை விட கூடுதலான பயமாக ஆக்கி வைப்பாயாக. உன்னை சந்திக்க வேண்டும் என்ற பேரார்வத்தின் காரணமாக உலக தேவைகளை எல்லாம் எங்களை விட்டும் துண்டிப்பு அடைய செய்திடுவாயாக. யா அல்லாஹ், உலக மக்களுக்கு அவர்களின் உலகிலிருந்து கண்களுடைய குளிர்ச்சியை நீ கொடுத்தால் எங்களுடைய கண்களை உன்னுடைய இபாதத்தை கொண்டு, உன்னுடைய தொழுகையை கொண்டு, உன்னுடைய பிற வணக்கங்களை கொண்டு குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பாயாக. உன்னை வணங்குவதின் மூலமா எங்களுடைய கண்களுக்கு குளிர்ச்சியை தருவாயாக. உன்னுடைய வணக்கத்தை கொண்டு எங்களுக்கு சந்தோஷத்தை தருவாயாக. உன்னுடைய இபாதத்திலே சடைவை கொடுத்து விடாதே அல்லாஹ், தளர்வை கொடுத்து விடாதே அல்லாஹ், அலட்சியத்தை கொடுத்து விடாதே அல்லாஹ். ஆர்வத்துடன், ஆசையுடன், கண்கள் குளிர்ச்சியுடன் இபாதத்துகள் செய்ய நீ தௌஃபீக் செய்திருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஸிஹ்ஹா வல் இஃபா வல் அமானா வஹுஸ்னல் குலுக் வர்ரிதா பில் கத்ர். உடல் நலத்தை கேட்கிறோம் அல்லாஹ், உடல் நலத்தை கேட்கிறோம் அல்லாஹ், சிஹத்தை கேட்கிறோம் அல்லாஹ், சலாமத்தை கேட்கிறோம் அல்லாஹ், சுகத்தை கேட்கிறோம் அல்லாஹ், உடல் பலத்தை கேட்கிறோம் அல்லாஹ். தூய்மையான வாழ்க்கையை தருவாயாக, பத்தினித்தனமான வாழ்க்கையை தருவாயாக, அமானித தன்மையை தருவாயாக, நம்பகத்தன்மையை தருவாயாக. எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொருள்களில் அமானிதமாக நாங்கள் கருதி ஒப்படைக்கப்பட்டதை திரும்பவும் அப்படியே ஒப்படைக்கக்கூடிய பெரும் உயர்ந்த தன்மையை தருவாயாக. நற்குணங்களை எங்களுக்கு தருவாயாக. நற்குணங்கள் உடையவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய கலாகதரை, உன்னால் எழுதப்பட்ட விதியை நாங்கள் பொருந்து கொள்ளக்கூடிய தன்மையுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுதுவிட்டு உன்னிடம் துஆ செய்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தான மழை பெய்து கொண்டிருக்கிறது அல்லாஹ். மழை பெய்கின்ற நேரத்திலே துஆ செய்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், அசரிலிருந்து இஷா வரை உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சொற்களை படித்துவிட்டு துஆ செய்கிறோம் அல்லாஹ். எங்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக, எங்களை சந்தோஷப்படுத்துவாயாக, எங்களின் கவலைகளை நீ அகற்றிடுவாயாக. உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ் எங்களிடத்திலே துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹ், துஆவுக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவமனைகளிலே ஆபரேஷன் செய்து சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முழு ஷிஃபாவை தருவாயாக. வாகன விபத்திலே சிக்கி ஆக்சிடென்டிலே பாதிக்கப்பட்டு யா அல்லாஹ் சிகிச்சையில் இருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்கு ஏற்பட்ட உடல் கோளாறுகளையும் யா அல்லாஹ் பொருளாதார நஷ்டங்களை நிவர்த்தி செய்து உடல் பலத்தை தந்தருள்வாயாக. இன்னும் யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆவுக்காக எழுதியிருக்கிறார்களோ, துஆவுக்காக தொலைபேசியில் சொல்லியிருக்கின்றார்களோ, அவர்களின் தேவைகளை எல்லாம் யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி தருவாயாக. ரஹ்மானே ரஹீமே யா அக்ரமுல் அக்ரமீன், எங்களுடைய ஜாமியா மன்பவுல் அன்வாரை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் பயன் தரக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை சாலிஹீன்களாக ஆக்கி வைப்பாயாக. உஸ்தாதுகளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து உதவி செய்திருள்வாயாக.
யா அல்லாஹ், தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்துள்ள புதிய நிர்வாகிகளை, உறுப்பினர்களை நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்தலிலே குழப்பங்கள் இல்லாமல் யா அல்லாஹ் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் எல்லோருமே நடந்து கொள்வதற்கு உண்டான தௌஃபீக்கை தருவாயாக. சிறந்த தலைவரை, சிறந்த செயலாளரை, சிறந்த பொருளாளரை தேர்ந்தெடுப்பதற்கு உண்டான யா அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. குழப்பங்களிலிருந்து, ஃபித்னாக்களிலிருந்து, பசாதுகளிலிருந்து யா அல்லாஹ் தற்பெருமையிலிருந்து, ஆணவத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.